என்னது?
இல்லாமல் அந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான வசதிகள் செய்து தரப்படும். அதே மாதிரி சிட்கோ தொழிற்பேட்டைக்குள்ளே நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. அங்கே வந்து உங்களுக்கு பக்கத்தில் நியர்பை வீடுகள் இருப்பதற்கான பிரச்சனைகள் இருக்காது. இப்போ நீங்கள் தனியார் ஒரு இடத்துல இருக்கும்போது பக்கத்தில் வீடுகள் இருக்கும், பக்கத்தில் ஸ்கூல்ஸோ இல்லை ஹாஸ்பிட்டல்ஸோ இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏர் பொல்யூஷன் இல்லை சவுண்ட் பொல்யூஷன் அந்த மாதிரி கிரியேட் ஆகும்போது அருகில் இருக்கக்கூடிய
ஓகே, மாட்டுக்கு வருவாங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now.
ஆகிறதுக்கு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காளை மிக துடிப்புடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டியன் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
நிதி சார்ந்து தொழில் சார்ந்து
தமிழர் வீர விளையாட்டுக் குழுவினுடைய மீட்பு குழு கொங்கு மண்டல தலைவர்
தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக நீங்கள் அப்ளிகேஷன் உங்களை தயார்படுத்த அந்த அப்ளிகேஷன்.
அருமைக்குரிய அண்ணன் திரு காங்கேயம் நந்தகுமார் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் அமைச்சர் பெருமகனார் சார்பாக வழங்கப்படுகின்ற ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளையை வாடிவாசத்தை கொண்டு வாங்க. காரைக்குடி வேட்டை ஐயனார் வாடிவாசத்தை வந்துடணும். அறிவிச்சாச்சுன்னா அஜக் புஜக் சடக்குன்னு வந்துடணும். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் கோவில்பாப்பாகுடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அப்ப நான்காவது சுற்றாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை வாடிவாசல் வச்சுக்கிறீங்க. அவங்களை எதிர்த்து விளையாடக்கூடிய காரைக்குடி வேட்டை ஐயனார் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாவது சுற்றாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளையை அடக்குவதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் பேன்ஸ் கிளப் நண்பர்கள் தயார்நிலைப்படுத்திக்கிறீங்க. அப்ப 5 சுற்று அறிவிச்சாச்சு, வாடி வாசட்டை வச்சுக்கிறீங்க. அப்புறம் வந்துகிட்டு என்கிட்ட கெச்சக் புச்சக்கெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லா டீமும் மெடிக்கல் செக்அப் வந்துருங்க. இந்த விழாவினை எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிந்து கவி தமிழ் வளர்த்த சிங்கார சீமை மதுரை மாவட்டத்தின் கன்னி தமிழ் வளர்த்த கம்பர் மண்ணிற்கும் பெயர் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலை. ஒருத்தன் பேனா வாங்கிட்டு போனான் எங்கடா மூடிய காணோம். சரி, பேனா எது வேணாலும் வச்சுக்கலாம், பேனா மட்டும் வச்சுக்கிற முடியல. சொல்லி எழுதுங்க. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள். அண்ணன் நடை நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. கொஞ்சம் குமரிகளை கண்டு பளிங்கி கண்களை வைத்து பறக்க வைக்கின்ற காளையா, இல்லை காந்தம் போல் கட்டி இழுக்கும் கண்ணியின் கண்களை விட கழுகு பார்வை கொண்ட காளையை கட்டி பிடிப்போம் என வந்த 9 வீரர்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். உன் தாவணியின் இயக்கத்துக்கு ஆடுகின்ற காளையா, உன் கூந்தல் கருநீரமாக இருந்தாலும் காரி காளையை கட்டி பிடிப்போம் என சந்திரனை இந்திரனாக வணங்கி வந்த சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சொன்னதுக்காக கைதட்டின ஜிபி ராஜா அண்ணனுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசின நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் கோவில்பாப்பாகுடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடிதுடிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மது மாது மங்கையை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாக களம்பதித்து காளையை அடக்கி காளையின் நெற்றி திலகத்தில் மல்லிகை பூவை எடுத்து கன்னியின் கருங்கூந்தலில் மலர் சூடி தாவணி முந்தானியில் என்னை முடியும் முன்னால் மஞ்சள் கயிற்று 3 முடிச்சிற்காக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வானம் குமுறுது, மேகம் சிலுக்குது, காளையோ களத்தில் சிலு சிலுக்கின்றது. சிலு சிலுக்கின்ற காளையா, சிலு சிலுக்க வைக்க வந்த 9 நபர்களா? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். பார்வதியின் பாசம் கண்டு காளையின் சிவனின் சக்தி கொண்ட காளையை தெய்வத்தின் வரம் வாங்கி 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த 9 வீரர்களா? ராஜராஜ வாளின் கூர்மை கொண்ட கொம்பின் ரத்த ருசி பார்க்க துடிக்கும் ஒற்றை காளையா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வளர்த்தவனின் மானம் குமுற வைக்கும் காளையா? நீ என்ன குமுறினாலும் உன்னை விடமாட்டேன், கட்டி பிடிப்பேன் என வந்த வீரர்களா? கட்டுத்தரையில் பூஜை செய்து களமிறங்க காத்து கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டி தழுவோம் என வந்த வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அது அப்படியே அப்படியே மேடைக்கு அந்த இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கோவில் பாப்பாகுடி மண்ணுதான் எங்க ஊரு, அருள்மிகு ஸ்ரீ
உச்சி மகா காளியம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா?
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு, எங்கும் நிறைந்திருக்கு செல்லு செல்லு. படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு சொல்லு. பொண்டாட்டி அடிச்சா கண்டுக்க மாட்டான், வப்பாட்டி அடிச்சா வழியக்க பேசியா புளிய மரத்துல மட்டி அந்த செல்லாலே வீட்டுக்கு தகவல் சொல்லுவாங்க. அதே நிலைமை. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒத்தவிடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
விஜய் தேவர் அசால்ட் காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளைஞருடைய எழுச்சி நாயகனாம், முன்னாள் கபடியினுடைய கதாநாயகனாம், மாநில இளைஞரணி துணை செயலாளர் GP ராசா சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டியனின் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
என பொறுத்திருந்து பார்ப்போம். 12 மணிக்கு மேல சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அஜக் புஜக் ஜதக் கிர் டர் டங்கு. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும் மாட்டோம்.
மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? பாகை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி தவமணி தேவர் நினைவாக அசால்ட் காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மதுரை மாவட்டம் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டினுடைய உரிமையாளரை பாராட்டி பஞ்சவர்ணம் என்ற முருகன் சேர்வை சார்பாக இந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு கிரைண்டர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மாடுபிடி வீரர்களுக்கு சிறப்பு பரிசாக ட்ரெஸ்ஸிங் டேபிளை வாரி வழங்குவதற்காக தமிழர் வீர விளையாட்டு குழு மீட்பு குழு கொங்கு மண்டல தலைவர் காங்கயம் நந்தகுமார் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பிப்ரவரி 31 அன்னைக்கு மாவாட்டுறதுக்கு ஒண்ணு, ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல மேக்கப் பண்றதுக்கு ஒண்ணு தந்துருவோம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
லென்த் கப்ளிங் ஓஸ் ஓடிரு புத்ரு ஓடிரு.
இதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக
நாளூர் நாடு கிளாதரி
கிருஷ்ணன் அவரது காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அப்பு அழகர் பேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அல்ல ஜோர கைதட்டுங்கள் சீட்டியடிகள் வீரர்களை. என்ன வணக்கம் சொணக்கம். நல்லா ஜோர கைதட்டுங்கள் சீட்டியடிகள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை 2017 முதல் 2025 வரை உலக சாம்பியன் பட்டம் பெற்ற மதுரை மாவட்டம் ஒத்தவிடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கெவுரிப்பட்டி தவமணி தேவர் நினைவாக அசால்ட் காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. துடிப்பான காளையா,
துடி பிடிக்கின்ற வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விடும். அடுத்த மாட வாடி வாசல் கொண்டாங்க. அடுத்த மாட வாடி வாசல் கொண்டாங்க. டீம் மெடிக்கல் செக்கப் போட்டு உள்ள வந்துடுறேன். யாரு முன்னாடி வரல வெற்றி பெற்றதா அறிவிச்சிருவேன்.
மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி 5 நிமிடம். ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த புண்ணிய பூமியாம் கோவில்பாப்பாகுடி மண்ணிலே காளையம் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதில் விளையாடக்கூடிய 9 நபர்களும் பாத்திமா கல்லூரியில் பயில்கின்ற மாணவர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
நாளைய வரலாறு இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எல்லாம் ஜோரா கைதட்டுங்க, சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள்லாம் குலம் உடைச்சுனா விசில் அடிக்குதுன்னா,
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ்.
கடைசி 3 நிமிடம்.
வீர
கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள் வீரர்களே. எந்திரிச்சிருங்க தம்பி, எந்திரிச்சிருங்க. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா?
9 கல்லூரி மாணவர்களாகிய என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
அமைச்சர் பெருமகனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களா மாட்டுப்பிடி வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். யாரும் உட்கார்ந்துடக்கூடாது தம்பி, முன்னாடி போய் படுத்தக்கூடாது தம்பி. எல்லாம் கரெக்டா தெரியும் உங்களுக்கு. யாரும் முன்னாடி உட்கார்ந்துடக்கூடாது. ஓடுறோம்னு முன்னாடி வந்து வேணும்னே உட்கார்ந்துடக்கூடாது தம்பிலாம். வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வால்ல இருக்கும் பொழுது வால்ல ஒரு ஆள் தான். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்
விட்டுருங்க, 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 விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் ஒத்தோடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக 18.40 நிமிடம் விளையாண்ட சிவகங்கை மாவட்டம் கெௌரிப்பட்டி தவமணி தேவர் நினைவாக அசால்ட் காரிகளை மாட்டிட உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சிவகங்கை மாவட்டம்.
தம்பி டேய் அந்த கையில கட்டு, டேய் கையில கட்டு, டேய் ஆளு மண்டையில பாரியா.